ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி வராகியின் பிள்ளைகளுக்கு இந்த வராகி தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு பிள்ளையே, நீ அதிகமாகவெல்லாம் உன் தாயானவள் எனக்காக நேரம் ஒதுக்க வேண்டாம். நான் உன்னிடம் சில நேரம் மட்டுமே பேச விரும்புகிறேன். என் தங்கமே, எங்கெல்லாம் உன்னுடைய கவனத்தை செலுத்துகின்ற நீ ஒரு சில மணித்துளிகள் உன் தாயானவள் என்னோடு பேசுவதற்காக நேரத்தை ஒதுக்குவாயானால் நிச்சயமாக உன் அம்மா உன் மனதிற்குள் நல்லதொரு சிந்தனையை கொண்டு வந்து விடுவேன். எதை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அந்த விஷயத்தில் உனக்கு நிச்சயமாக நல்லதொரு தெளிவை கொண்டு வந்து விடுவேன். என் தங்கமே, யார் உனக்கு உண்மையான உறவு என்று தெரியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, உன்னுடைய அன்பு யாருக்கு பலமாக இருக்கின்றதோ, உன்னுடைய வார்த்தைகள் யாருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்றதோ, உன்னுடைய புன்னகையை யார் எதிர்பார்த்து நிற்கின்றார்களோ, உன்னுடைய மௌனம் யாருக்கு கண்ணீரை வர வைக்குமோ, உன்னுடைய பிரிவு யாருக்கு துன்பத்தை கொடுக்குமோ, உன்னுடைய நினைவுகள் யாருக்கு பொக்கிசமாக இருக்கின்றதோ அவர்கள்தான் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னோடு இருக்கக்கூடிய உண்மையான உறவு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கை உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்த போதிலும் கூட யாரோ ஒருவரினுடைய ஆறுதல் மட்டும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிலையாக கிடைத்துவிட்டால் போதும் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? அந்த ஒரு அன்பிற்காக தானே என் பிள்ளை ஏங்கி நின்று கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, உன்னுடைய அன்பினை மதிக்க தெரிய வேண்டும். உன்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். நீ சிரித்தால் அவர்களுக்கு அது சந்தோஷத்தை அள்ளி கொடுக்க வேண்டும். நீ அமைதியாக அமர்ந்து விட்டால் அதை தாங்க முடியாத மனநிலை அவர்களுக்கு உருவாக வேண்டும். என் குழந்தை ஒரு நிமிடம் பிரிந்தால் கூட அது அவர்களுக்கு மிகப்பெரிய துன்பத்தினை கொடுத்துவிட வேண்டும். எப்பொழுதுமே உன்னுடைய நல்ல நினைவுகளை எல்லாம் அவர்கள் பொக்கிசமாக வைத்திருக்க வேண்டும். இதைதான் அம்மா உன்னிடம் சொல்கின்றேன். என் குழந்தையே, இந்த தாயானவள் காரணம் இல்லாமல் உன்னிடத்தில் எதையும் வந்து சொல்ல மாட்டேன். என் பிள்ளையே, எதை நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தை உணர்ந்ததால்தான் அம்மா உன்னிடத்தில் இப்பொழுது பேசிக்கொண்டு இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நிச்சயமாக உன்னோடு ஒரு உண்மையான உறவு வரத்தான் போகின்றது. என் குழந்தையே, முதலில் நீ அதற்கு முன்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. எல்லோரிடமும் அன்பாக பழகுவதை முதலில் மறந்து அளவாக பழகுவதற்கு நீ கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அடிபட்ட பிறகு, அனுபவங்கள் கிடைத்த பிறகு நீ நிச்சயமாக இதைதான் சொல்வாய். அதை உன் அம்மா உனக்கு அதற்கு முன்பாகவே சொல்லிக் கொடுக்கிறேன். நீ அளவாக பழகினால் அவர்களால் உனக்கு கிடைக்கின்ற ஏமாற்றம் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய பாதிப்பினை கொடுக்காது. ஏமாற்றம்தான் அங்கிருந்து உனக்கு கிடைக்கும் என்று அம்மா உறுதியாக சொல்லவில்லை. உண்மையான உறவாக இருந்தால் நிச்சயமாக அது உனக்கு நல்லது. ஏமாற்றத்தை கொடுக்கின்ற உறவாக இருந்தால் அதை தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் வேண்டும் அல்லவா? அதற்காக தான் அம்மா உன்னிடத்தில் சொல்கிறேன். என் தங்கமே, பாசத்திற்காக ஏங்கி தவிக்கின்ற உறவுகள் இங்கு நிறைய இருக்கின்றார்கள். அந்த பாசத்தை வேஷமாக காட்டக்கூடிய உறவுகளும் இங்கு அதிகமாக இருக்கின்றனர். என் குழந்தையின் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கான தற்காப்பாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டியது குறைவாக பேசுவதும் மௌனமாக இருப்பதும் தான். அதிகமாக பேசிவிட்டால் உன்னை அங்கேயே அழிக்க நினைப்பார்கள். நீ மௌனமாக ஓரத்தில் ஒதுங்கி நின்றால் நிச்சயமாக உன்னுடைய மௌனத்தில் அவர்களுக்கு மிக பெரிய பதில் ஒன்று கிடைக்கும். அது அவர்களுக்கு மிக பயத்தினை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, யாரிடம் சந்தோஷமாக இருக்க வேண்டுமோ அவர்களிடத்தில்தான் அதிகமாக கோபம் வருகின்றது. யாரிடத்தில் கோபப்பட வேண்டுமோ அவர்களிடத்தில் கோபப்படாமல் சிரித்து பேசுகின்றார்கள். இதற்கு என்ன காரணம் தெரியுமா? மனிதனுடைய மனம் எப்பொழுதுமே முரண்பாடானது. ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு எதிராக சில விஷயங்களில் சில செயல்களை செய்து விடுவார்கள். என் தங்கமே, மனிதர்களினுடைய புத்தியானது இரண்டே விதம்தான். தேவை என்றால் தேன் மாதிரி பேசுவார்கள், தேவையில்லை என்றால் தேள் மாதிரி கொட்டி பேசுவார்கள். இதுதான் இவர்களினுடைய இயல்பான குணம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் நான் உனக்கு ஒப்படைக்கவில்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு செய்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது உனக்கு வெற்றியை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அதற்கு இந்த தாயானவள் துணையும் இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. என்னை தாண்டிதான் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் நடக்க வேண்டும். என் பிள்ளையே, அதை நினைத்து நீ கலங்கிக் கொண்டே இருக்க வேண்டாம். என் தங்கமே, விலை கொடுத்தாலும் வாங்க முடியாத ஒரே ஒரு பொருள் அனுபவம்தான். ஏனென்றால் அதை நீ உன் வாழ்க்கையில் பட்டுதான் தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். இழப்பது அனைத்துமே தோல்விகள் கிடையாது, அடைவது எல்லாமே வெற்றிகளும் கிடையாது. நடப்பது அனைத்துமே காலத்தினுடைய கட்டாயம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் அதிகமாக இருக்கிறது.
ஆனால் வசதிகள் உன்னிடத்தில் இல்லை. வசதிகள் இருப்பவருக்கோ மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் துளி அளவு கூட இருப்பது இல்லை. நீ உன் கையில் பணம் வந்தவுடன் செலவு செய்யும் பொழுது கஷ்டம் தெரியாமல் செலவு செய்து விடுகிறாய். அதை சேர்க்கும் பொழுதுதானே அதை சேர்ப்பது எத்தனை பெரிய கஷ்டம் என்று உனக்கு தெரிகின்றது. என் தங்கமே, அதற்காக தான் பல நாள் உழைப்பும் பல நாள் சேமிப்பும் உன் வாழ்க்கைக்கு எப்பொழுதும் தேவைப்படுகிறது. இதை நீ மறக்காமல் எப்பொழுதுமே நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எவன் உனக்கு உதவி செய்கின்றானோ அவனுக்கு மட்டும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் துரோகத்தை செய்துவிடக் கூடாது என்று நீ நினைக்க வேண்டும். நீ அது போன்ற ஒரு நிலையை அனுபவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதனால் நீ வேறு யாருக்கும் இது போன்று செய்துவிடக் கூடாது என்பதில் மட்டும் நீ தெளிவாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த பாவத்தை இங்கு செய்தால் அதை எங்கு சென்றும் கழுவ முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் மீது விழுகின்ற கல்லாக இருந்தாலும் சரி, உன்னுடைய காதில் உன்னை பற்றி விழுகின்ற தவறான சொல்லாக இருந்தாலும் சரி, எல்லாமே உன்னை காயப்படுத்ததான் என்பதை நீ நன்றாக தெரிந்த விஷயம். ஆனால் இப்படி நடக்கும் பொழுது கலங்காமல் நீ இதையெல்லாம் பொறுமையோடு கடந்து சென்றால் நிச்சயமாக உன்னுடைய அந்த பொறுமையால் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எந்த இடத்தில் எந்த நேரத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்ற தெளிவு மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகள் குறைந்துவிடும். ஏன் பாதி பிரச்சனைகள் இல்லாமலே போய்விடும் என்பதை நீ மறந்து விடாதே. வேதனைப்படுத்தியவர்களை வேறு வழியின்றி மறந்து விடலாம். ஆனால் அவர்கள் கொடுத்த கஷ்டத்தை, அவர்கள் உனக்கு தந்த வேதனையை ஒரு நாளுமே மறந்துவிட முடியாது. அது உன்னுடைய கனவிலும் கூட வந்து உன்னை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அம்மா ஒருபோதும் அதனை மறக்கச் சொல்லவில்லை. ஆனால் அதை நினைத்து வருந்தாதே என்றுதான் சொல்கின்றேன். மீண்டும் இது போன்ற ஒன்று உன் வாழ்க்கையில் நடந்துவிடக் கூடாது என்பதில் மட்டும் நீ தெளிவாக இருந்தால் போதும். என் தங்கமே, இதைவிட ஒரு முக்கியமான விஷயத்தை உனக்கு சொல்கிறேன். உண்மையான அன்பினை நீ அறிய வேண்டும் என்றால் நீ இந்த உலகத்தை விட்டு சென்றால்தான் அது புரியும் என்று அல்ல. இங்கே நிறைய பேர் சொல்வார்கள், நான் உன் அருகில் இல்லை என்றால்தான் என்னுடைய அருமை என்னவென்று உனக்கு தெரியும் என்று. நான் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டால் நீ அதன் பிறகு என்னை தேடினாலும் நான் வரப்போவது இல்லை என்று சொல்வார்கள். என் தங்கமே, நீ இறந்து போய்தான் இதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் ஒருபோதும் இல்லை.
ஒரு மணி நேரம் உன்னுடைய உண்மையான அன்பிடம் பேசாமல் இருந்து பார்த்தால், அந்த அன்பு உண்மையானதாக இருந்தால் உன்னிடம் பேச முடியாமல் தவித்து நின்று உன்னை தேடி நிச்சயமாக வரும். அந்த அன்பு நிச்சயமாக உன்னிடத்தில் ஓடோடி வரும் பொழுது உண்மையான அன்பு எது, பொய்யான அன்பு எது என்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். ஒருவேளை அந்த அன்பு பொய்யான அன்பாக என்று இருந்துவிட்டால் அந்த இடத்தை விட்டு காணாமலேயே போய்விடும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். எதை நீ அதிகமாக விரும்புகின்றாயோ அதுதான் உனக்கு அதிகமான காயத்தை கொடுக்கின்றது. இந்த காயத்தை நீ சுகமான சுமையாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் இருந்து மட்டும் ஒருபோதும் விளையாடி நின்றுவிடக்கூடாது. இந்த காயத்தை நீ சுகமான சுமையாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் இருந்து மட்டும் ஒருபோதும் விலகி நின்று விடக்கூடாது. ஒரு நிமிடம் கோபம் ஒரு வாழ்க்கையையே ஒருபோதும் பாழாக்கி விடக்கூடாது. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை நீ காணதான் போகிறாய். உன் மனதிற்குள் ஏற்படுகின்ற வலிகளும் வேதனைகளும் உனக்கு நல்ல பக்குவத்தை கொடுக்கத்தான் போகின்றது. என் தங்கமே, அதனால் நீ எதை நினைத்தும் கலங்கி நிற்காதே. உன் தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் இருக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. இனி எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த தாயானவள் உனக்கு ஒரு சத்திய வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். அம்மா அப்படி என்ன சத்திய வாக்கினை நமக்கு தரப்போகின்றாள் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு போலியான உறவு உன்னை விட்டு விலகி ஒரு உண்மையான உறவு உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. போலியான உறவுக்கும் உண்மையான உறவுக்கும் வித்தியாசம் தெரியாமல் தவித்து கொண்டிருந்த என்னுடைய பிள்ளை, சில நாட்களாக நீ இந்த வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளினால் யார் யார் நம் வாழ்க்கையில் என்ன விஷயங்களை நடத்துகிறார்கள் என்பதை சரியாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். எல்லோரை பற்றிய எண்ணங்களும் போலியானது என்பதை உணரத் தொடங்கிவிட்டாய். சில உண்மையான எண்ணங்களை கொண்டவர்கள், சில உண்மையை கொண்டவர்களும் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்பது உனக்கு சற்று புரிய தொடங்கி இருக்கிறது. அதனால் என்னவோ என் பிள்ளையே, அம்மா உண்மையானவர்களை மட்டும் என் அருகில் வைத்துவிட்டு மற்றவர்களை நீ விலக்கி வைத்துவிடு. எனக்கு உண்மையாக இருக்கின்றவர் ஒருவர் இருந்தால் கூட போதும். பொய்யாக நடிக்கின்றவர்கள் 10 பேர் சுற்றி வருகிறார்கள் என்றால் கூட அது எனக்கு வேண்டாம் என்று என் பிள்ளை இது போன்று நீ வேதனைப்படுகின்ற நேரத்தில் உன் தாயானவள் உனக்கு இந்த நல்ல விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு இது போன்ற கொடுமைகளை செய்து கொண்டிருப்பவர்கள், உன்னிடத்தில் தேவையில்லாமல் நடித்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் காரணம் இல்லாமல் எதுவும் செய்யவில்லை. எல்லோருக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? அவரவர் காரியத்திற்காக உன்னை பயன்படுத்த அவர்கள் நினைக்கின்றார்கள்.
அவர்களுக்கு தேவை என்றவுடன் உன்னை பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்கு தேவை இல்லை என்றவுடன் உன்னை ஒதுக்கி வைப்பதுமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி அவர்கள் தன்னுடைய சுயநலத்திற்காக தான் உன்னை பயன்படுத்துகிறார்கள் என்பது உனக்கு தெரிய வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் பாதி தூரத்தை நீ கடந்து வந்து விட்டாய். என் தங்கமே, இப்படி ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வருகின்ற பாதைகள் எல்லாமே இது போன்ற போலிகளை தாண்டி வரும் பொழுது உன்னுடைய மனது படுகின்ற பாடு என்னவென்பதை உன் தாயானவள் நான் நன்கு அறிவேன். என் பிள்ளையே, எத்தனைதான் விஷயங்களை நீ உன்னுடைய மன தைரியத்தை இழக்காமல் இருந்தாலும் இது போன்ற உடன் இருந்து கொண்டு நல்லவர்களைப் போல பேசிவிட்டு அதன் பிறகு தன்னை வாழ்க்கையில் கெட்டவர்களாக சித்தரிப்பவர்கள் ஏராளம். அவர்கள் நினைக்கிறார்கள், நாம் என்ன வேண்டுமானாலும் இவர்கள் வாழ்க்கையில் செய்துவிடலாம், இவர்கள் நம்மை ஏற்றுக்கொள்வார்கள் என்று. தன்னை கெட்டவன் என்று எப்பொழுது வெளியில் தெரிகின்றதோ அப்பொழுது அவர்கள் ஆடுகின்ற நாடகம் அப்படியே வெளியில் வந்துவிடும். தான் இப்படி செய்யவில்லை என்று மற்றவர்களை நம்ப வைத்தும் விடுகிறார்கள். உனக்கு மட்டும்தான் தெரியும் இவர்கள் நடந்து கொண்ட விதம் என்ன, இவர்கள் செய்த பிரச்சனைகள் என்னவென்று. என் குழந்தையே, முதலில் இதையெல்லாம் கண்டு நீ பிரமித்து போகாதே. இங்கிருக்கின்ற மனிதர்கள் எல்லோருமே அடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்றுதான் பெரிதாக நினைக்கின்றார்களே தவிர யாருக்கும் ஏதேனும் பிரச்சனைகள் என்றால் ஓடி வந்து கை கொடுக்க யாரும் இல்லை. அதுபோலதான் உன்னுடைய மனதை காயப்படுத்த தெரிந்தவர்களுக்கும் ஒருபொழுதும் உனக்கு நல்ல வழியினை காண்பித்து கொடுக்க தெரியவில்லை. அவர்களின் எண்ணங்கள், அவர்களின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் கெடுதலை செய்ய வேண்டும் என்பது மட்டும்தான். தெரிந்தும் தெரியாமலும் கூட அவர்களால் உனக்கு ஒரு நல்லது நடந்துவிடக் கூடாது என்பதில் அவர்கள் மிகவும் தெளிவாக இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, நடப்பது எல்லாம் நடந்துவிட்டு போகட்டும். சரி, இனி இவர்கள்தான் போலி என்று தெரிந்துவிட்டது. இனிமேல் இவர்களை பற்றி என்ன பேச்சு என்றுதானே என் பிள்ளை கேட்கின்றாய். நீ சொல்வது 100க்கு 100 சரி. இனி இவர்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்க மாட்டார்கள். ஆனால் இனி இவர்கள் உன்னை விட்டு செல்வதனால் உனக்கல்ல, அவர்களுக்கு தான். இத்தனை நாளும் உன்னை ஒரு கேடயமாக பயன்படுத்தி கொண்டு இனி நீ இல்லாமல் தனிமையாக வாழும் பொழுதுதானே புரிந்து கொள்வார்கள் எந்த அளவிற்கு நீ அவர்களுக்கு பயன்பட்டாய் என்பதை. அந்த நேரத்திலாவது அவர்கள் புரிந்து கொள்ளட்டும் உன் வாழ்க்கையில் நீ அவர்களுக்கு நல்லதை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறாய் என்று. அவர்கள் வாழ்க்கையில் இன்னமும் ஏதோ மிச்சம் இருக்கிறது என்று அப்பொழுதாவது அவர்களுக்கு அது புரியட்டும். இன்னமும் உதவி என்றால் அவர்கள் உன்னிடத்தில்தான் வந்து நிற்பார்கள். ஒருபொழுதும் அவர்கள் உனக்கு செய்த தவறை மன்னித்து அவர்கள் உன்னிடத்தில் நன்றியோடு இருக்க விரும்பவில்லை என்றால் என் குழந்தையே, இனி அவர்கள் வாழ்க்கையே கேள்விக்குறியாக நிற்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணத்தை நான் சொல்லட்டுமா? அம்மா, யாருமே இந்த வாழ்க்கையில் எனக்கு வேண்டாம், நான் தனிமையாகவே இருந்து விடுகிறேன். ஒவ்வொருவரும் இப்பொழுதெல்லாம் என்னிடம் நடிக்கும் பொழுது மனது மிகவும் வேதனை கொள்கிறது. உண்மையான அன்பினை யார் கொடுக்கிறார்கள், பொய்யான அன்பினை யார் கொடுக்கிறார்கள் என்று தெரியவில்லை. என்னுடைய கஷ்டங்களை பெரிதாக பகிர்ந்து கொள்ளாவிட்டாலும் என்னுடைய சந்தோஷத்தையாவது அவர்கள் பகிர்ந்து கொள்ளட்டும். மனதிற்குள் எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல், பொய் என்று இல்லாமல் அவர்கள் உண்மையை மட்டுமே என்னிடத்தில் பேசினால் போதும். பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், எதுவுமே எனக்கு வேண்டாம். எனக்கு தேவை என்னுடைய வாழ்க்கையில் ஒரு உண்மையான உறவு, ஒரு நேர்மையான உறவு. இந்த உறவோடு பேசினால் நம்முடைய மனது நிம்மதியடையும் என்கின்ற எண்ணம் வர வேண்டும். அவ்வளவுதான். அதற்கு மேல் நான் எதையுமே இந்த வாழ்க்கையில் கேட்கவில்லை என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இது போன்று இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளையும் நீ கடந்து வரும்பொழுது எல்லாம் உனக்கு ஒன்று மட்டும் தெளிவாக புரிந்திருக்கும். அது என்ன தெரியுமா? எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் மற்றவர்களிடத்தில் எதிரிகளை வைத்திருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு தேவை என்றால், அவர்களுக்கான உதவி பூர்த்தியாக வேண்டும் என்றால் அடுத்தவர்களிடம் பிரச்சனைக்கு வழிவகுத்து நிற்கின்றார்கள். இதுதான் இயல்பாக மாறிவிட்டது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒரு உண்மையான ஒரு உறவை தருகிறேன். ஆனால் நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அவர்களிடத்தில் நீ எப்பொழுதும் உண்மையாக இருக்க பழகு. மற்றவர்களிடத்தில் உண்மையை எதிர்பார்க்கின்ற நீயும் அவர்களுக்கு அந்த உண்மையை கொடுக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. யாரிடத்திலும் எந்த விதமான சூழ்நிலைகளிலும் மற்றவர்கள் மாதிரி மோசமாக நீ உன்னுடைய முகத்தை காட்ட விரும்பாதே. என் பிள்ளையே, தெளிவு என்பது இங்குதான் உனக்கு இருக்க வேண்டும். அடுத்தவர்களை குறை சொல்வதற்கு முன்பாக, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி பேசுவதற்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, நாம் எப்படி நடந்து கொள்கின்றோம் என்பதை பற்றி நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதை நீ சிந்தித்து பார்த்தாலே உனக்கு யார் யார் தவறு செய்கிறார்கள், யார் தவறு செய்யவில்லை என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அதே போல இன்னொருவரின் பேச்சை கேட்டு ஒருவரை எப்பொழுதுமே சந்தேகிக்க கூடாது. உண்மை என்னவென்பதை புரிந்து கொள்ள நீ முயற்சி செய்ய வேண்டும் என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் பிள்ளையே, இந்த தாயானவள் உனக்கு இன்று கொண்டு வந்திருக்கின்ற இந்த வாக்கில் நீ தெளிவு பெற வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? நீ எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் மற்றவர்களிடத்தில் நேர்மையை எதிர்பார்க்கின்றாயோ
அதற்கு ஒரு நொடி முன்பாக உன்னிடத்தில் அது இருக்கிறதா என்பதை நீ சோதித்துக்கொள். அடுத்தவர்களை குறை சொல்வதற்கு முன்பாக உன்னிடத்தில் ஏதேனும் குறை இருக்கிறதா என்று ஒரு நொடி சிந்தித்து பார். இப்படி எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது எல்லாம் சரியாக தான் நடக்கப் போகிறது என்பதை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல நல்லபடியாக நீயும் உன்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்பொழுது உனக்கு எல்லாமே நல்லபடியாக மாறிவிடும். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை எதிர்பார்ப்புகளை குறைத்து ஆசைகளை குறைத்துக்கொள். மற்றவை எல்லாமே தானாக உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். என் தங்கமே, உன் தாயானவள் உன்னை நெருங்கும் நேரம் இனி உன் வாழ்க்கை என்றுமே சந்தோஷமாக மட்டுமே இருக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, ஏமாற்றத்தின் உச்சத்தை கண்ட என் குழந்தையோடு பேசுவதற்காக உன் அம்மா இப்பொழுது வந்திருக்கிறேன். என் தங்கமே, சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே நல்லவர்கள் என்று நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் பல ஏமாற்றங்களை அவர் மூலமாகவே நீ சந்தித்தாய். பல துரோகங்களை அவர்களிடம் இருந்தே பெற்றுக்கொண்டாய். இவை எல்லாவற்றிற்கும் ஆறுதல் என்று நினைத்த உறவிடம் இருந்து இப்பொழுது கிடைக்கின்ற ஒரு ஏமாற்றத்தை தான் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என் தங்கமே, ஆறுதலுக்கென்று வைத்திருந்தவரே நம்மை காயப்படுத்தும் பொழுது இவரால் தான் நமக்கு ஆறுதல் கிடைக்கும் என்று நினைத்து கொண்டிருந்த வேளையில் வாழ்க்கையின் கடைசி பிடிமானமே இந்த ஒரு உறவுதான் என்று நினைத்து கொண்டிருந்த பொழுது அந்த உறவினால் உனக்கு அவமானம் ஏற்படுகிறது. அந்த உறவினாலேயே ஒரு துரோகத்தை உனக்கு செய்ய முடிகிறது என்றால் துரோகத்தின் உச்சம்தானே, ஏமாற்றத்தின் உச்சம்தானே அது. என் தங்கமே, இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்ற என் குழந்தைக்கு ஆறுதலாக யாருமே இல்லை என்றாலும் இந்த வராகி நான் இருப்பேன் என்றும் உனக்கு என்பதை உணர்த்துவதற்காக என் குழந்தையின் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு செய்தியினை தெரிவிப்பதற்காகவும் உன் தாயானவள் இன்று வந்திருக்கிறேன். என் தங்கமே, சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும்.
யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும். தங்கமே, பச்சோந்தி எப்படி இடத்திற்கு ஏற்றாற்போல தன்னுடைய வண்ணத்தை மாற்றிக்கொண்டே இருக்குமோ அதுபோல மனிதர்களும் அந்த இடத்திற்கு தகுந்தாற்போல தன்னுடைய எண்ணங்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். உன்னிடத்தில் நன்றாக பேசிக் கொண்டிருந்தவர்கள் இன்னொருவரிடம் நன்றாக பேச வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டால் அவர்கள் உன்னை விட சற்று வசதி படைத்தவர்களாக இருந்தால் உடனே வண்ணத்தை மாற்றிக்கொண்டு அந்த பக்கம் சென்று பேசுவது, இதுதான் இவர்களினுடைய இயல்பான குணமும் கூட. மனிதர்களை பற்றி சரியாக தெரிந்து கொள்ளாமல் யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செய்தாலும் சரி என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். சுற்றி வருகின்றவர்கள் உன்னிடத்தில் இருந்து ஏதேனும் ஆதாயம் கிடைக்குமா என்று மட்டுமே தேடுகின்றார்கள். அவர்களின் தேவைக்கு மட்டுமே உன்னை பயன்படுத்த நினைக்கின்றார்கள். அவர்களின் தேவை முடிந்த பிறகு உன்னை தூக்கி எறியத்தானே முயற்சி செய்கின்றார்கள். என் தங்கமே, உண்மையாகவே பழகுகின்றவர்கள் யார், தேவைக்கு பயன்படுத்துகின்றவர்கள் யார் என்பதை கூட இன்னமும் உணர முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறாய் என்பது சிறிது ஆச்சரியத்தை தான் கொடுத்திருக்கின்றது. ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் இத்தனை நாட்களும் நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் போதும் போதும் என்கின்ற அளவிற்கு உனக்கு இருக்கின்றது. இன்னமும் அதனை பெற்றுவிடக்கூடாது என்பதிலாவது நீ சிறிது கவனத்தோடு இருக்க வேண்டும். சுற்றி இருக்கின்ற உறவுகள் உன்னை குழி பறித்து அங்கே தோண்டி புதைத்துவிட காத்து கொண்டு நிற்கின்றார்கள். அந்த குழியில் விழாமல் எப்படி தப்பித்து கொள்ள வேண்டும் என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். என் தங்கமே, யாருமே இல்லை என்ற ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில் இப்பொழுது வந்திருக்கின்றது. ஒரு ஆறுதலுக்கு கூட, ஒரு ஆதரவுக்கு என்று தேடுவதற்கு கூட இங்கு யாரும் இல்லை. மனதில் உள்ள எண்ணங்களை வெளிப்படையாக பேசுவதற்கு யாரும் இல்லை. அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று நிரந்தரமான உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. அந்த உறவு உன்னோடுதான் இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த உறவு தாயே? இப்படி ஒரு உறவு என் வாழ்க்கையில் கிடைத்தால் அது ஒன்று போதுமே, நான் அதை நினைத்து கொண்டே வாழ்ந்து விடுவேனே என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, அவர் யார் என்றால் அதுதான் உன்னுடைய தாயானவள் இந்த வராகி என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
மனிதர்கள் மற்றவர்கள் உன்னோடு வரும்பொழுது மனதினையும் மாற்றிக்கொண்டு அவர்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சூழ்நிலைக்கேற்ப அவர்கள் உன்னை விட்டு பிரிந்து செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் உன் தாயானவள் நான் அப்படி கிடையாது. என்னுடைய குழந்தைகள் எல்லோரிடத்திலும் நான் எந்த விதமான ஏற்ற தாழ்வுகளையும் பார்ப்பது கிடையாது. எல்லோருமே எனக்கு சமமானவர்கள்தான். எல்லோரையும் நான் என்னுடைய குழந்தைகளாக மட்டும்தான் பார்க்கிறேன். என் குழந்தைக்கு நல்ல ஒரு ஆதரவு தருகின்ற வேளையில் நான் உனக்கு நல்ல ஒரு தோழியாகவோ நல்ல ஒரு தோழனாகவோ மாறிவிடுகின்றேன். அன்பை தேடி அலைகின்ற நேரத்தில் என் குழந்தைக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து நான் ஆதரவு கொடுக்கின்றேன். என் தங்கமே, நீ யாராக என்னை நினைத்து என்னுடைய அன்பினை நாடுகின்றாயோ நான் அந்த அன்பினை உனக்கு அப்படியே கொடுக்க காத்து கொண்டிருக்கிறேன். அதனால் வீணான உறவுகளுக்கு மத்தியில் உன்னுடைய வாழ்க்கையை வீணடிப்பதற்கு பதிலாக தேவையில்லாமல் நீயே உன்னை வருத்தி கொள்ளாமல் இந்த தாயின் அன்பு ஒன்றே இந்த உலகத்தில் நிரந்தரமானது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். அவமானங்கள் எல்லாம் உன்னை கண்டு பயந்து ஓடிவிடும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில் நீ நல்லதை மட்டுமே கண்கூடாக காண்பாய். கெட்ட விஷயங்கள் எதுவுமே உன்னை நெருங்காது. நீ எந்த அளவிற்கு மனத்தெளிவோடு இருக்கின்றாய் என்பதை பொறுத்துதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பலவிதமான சூழ்நிலைகளில் உன்னை காப்பாற்றி மீட்டெடுக்க முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, எல்லாமே உனக்கானது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். எதுவாக இருந்தாலும் அதனை சமாளிக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? யார் என்ன சொன்னாலும் அதிலிருந்து மீண்டு வர வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? வாழ்க்கையை அங்கேயே முடித்து கொள்வதல்ல வாழ்க்கை. வாழத் தொடங்க வேண்டும் இந்த வாழ்க்கையை. என் குழந்தையே, நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு சோதனைகளை அதிகமாக கொடுத்திருந்தாலும் இனிமேல் உன் வாழ்க்கையில் அவைகள் எல்லாம் உனக்கு மிக பெரிய நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கு காரணம் என் பிள்ளை மனதில் நினைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் அப்படி நடக்க தொடங்கும் பொழுது நீ இன்னமும் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தொடங்கி விடுவாய். உனக்கென்று யாரும் இல்லை என்ற சிந்தனையை விடுத்து எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்ற இந்த வராகி வருவாள் என்பதை மட்டும் மனதிற்குள் நினைத்து கொண்டு என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருந்தால் இப்போது இது ஒன்றே என்னுடைய குழந்தைக்கு இந்த வாழ்க்கையின் அடுத்த நிலை என்னவென்பதை உணர்த்தி காட்டும்.
எங்கே வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நினைத்து அழுதாயோ அந்த இடத்தில் இருந்து மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையை நீ தொடங்க வேண்டும். அங்கிருந்து உன் தாயானவள் உன்னை நல்வழியில் அழைத்து செல்வாள் என்பதை நீ மனதார நம்ப வேண்டும். யாரும் இல்லை என்று இங்கு யாருமே வருத்தப்படக்கூடாது. யாருமே இல்லாதவர்களுக்கு தெய்வம் ஒன்றே துணை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் உன்னிடத்தில் நேரில் பேசாமல் இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக யாராவது ஒருவர் ரூபத்தில் உன்னுடன் வந்து பேசுவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான ஆதரவையும் உனக்கான ஆறுதலையும் நிச்சயமாக தந்து கொண்டுதான் இருப்பார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த தெய்வத்தை வணங்குகின்றாயோ அந்த தெய்வத்திடம் நிச்சயமாக உனக்கான ஆறுதல் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையையும் பக்தியையும் இழக்காமல் எப்பொழுதும் உனக்கென்று நிச்சயமாக அவர்கள் உதவ வருவார்கள் என்று அழைத்தாலே போதும். நீ சத்தமிட்டு அழைக்க வேண்டும் என்ற அவசியம் கூட கிடையாது. மனதிற்குள் நினைத்தாலே போதும், தெய்வம் உன்னை தேடி வரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்னவென்று தேடிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் அடுத்த கட்டம் இந்த வராகி என் கரம் பிடித்து வெற்றியை அடையப் போகின்ற கட்டம் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். வாழ்க்கையில் எல்லாமே உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு குழந்தைக்கு, என் அன்பு பிள்ளைகளுக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதமும் அருளும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் அண்ட பேரண்டமே போற்றி, ஓம் ஆதி வராகியே போற்றி போற்றி.